வணக்கம்மா. செல்வம் சேரணும், பணம் சேரணும் அப்படின்னா வீட்டில் இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா அது என்ன? அதே மாதிரி நீங்கள் சிவராத்திரிக்கு பண்ண போகிற ஹோமத்தில் என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நம்ம இட்டோம், வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சிறப்பு?
என்னன்னு உங்ககிட்ட இருக்கும், ஆனா இல்லை இல்லைன்பாங்க. அப்ப இல்லாமையே தான் போகும்.
ம்.
எங்க அப்பா சொல்லுவாரு, நீ இல்லைன்னு சொல்லாத, ஒரு 10 ரூபா இருந்தாலும் உன்கிட்ட இருக்கும், 5 ரூபா இருந்தாலும் இருக்கு, இருக்குன்னு சொல்லிப்பாரு, கண்டிப்பா அது இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு.
ம். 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 உண்ம, உண்மம்மா.
அதே மாதிரி இல்லைங்கிற வார்த்தையே நம்ம வாயில வரக்கூடாது, கூடவே கூடாது.
பயன்படுத்தக்கூடாது. ம்.
அது இல்லைங்கும் போது அந்த பக்கத்துல இருக்கிற அந்த தேவகணங்கள் வந்து அப்படியே ஆகட்டும் சொல்லிடுவாங்க.
ம்.
அப்ப என்ன ஆகும், இல்லாமையே போயிரும்.
ம். ம்.
இல்லைனாலும் அப்ப வந்து பிச்சை எடுத்து வரும்போது நெல்லிக்கனி இருக்கும், ஒரே ஒரு நெல்லிக்கனி, அதை கொண்டு போய் கொடுத்துட்டு கூட அவங்க வந்து பட்னியா இருந்திருக்காங்க.
ம்.
அந்த கதையெல்லாம் பெரிய கதை.
ம். ம்.
அதனால இதுல வந்து கலந்துக்கிறவங்க அது மாதிரி யாக வளர்க்குறோம், கும்பாபிஷேகம் வளர்க்குறாங்கன்னா 48 நாள், அதை ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க, 27 நாள் சொல்லுவாங்க, அது ஒரு கணக்கு இருக்கு.
ம்.
அதுக்குள்ள நம்ம அந்த கோயிலுக்குள்ள போயிட்டா நமக்கு வந்து ரொம்ப அற்புதங்கள் நடக்கும். இது திட்ட கும்பாபிஷேகத்துக்கு சமமானது யாகம் வளர்க்கறது.
ம். ம். கண்டிப்பா.
அதுல யாகம்னா எப்படின்னா, இப்ப கணபதியில ஆரம்பிச்சு எல்லா தேவ தேவர்கள் கோடி எல்லா உலகத்தில் உள்ள எல்லா தேவர்களையும் கூப்பிட்டு அது அவர் சந்தோஷ குளிர வைக்கிறது.
ம்.
அது மாதிரி அந்த கங்கைக்கு வந்து அபிஷேகம் பண்ணும்போது கங்கையில அந்த கலசத்துல இருக்கும் தீர்த்த பொடி இருக்கும், வில்வ பொடி இருக்கும், மஞ்சள் இருக்கும், குங்குமம் இருக்கும், சந்தனம் இருக்கும், தயிர் இருக்கும், மோர் இருக்கும், தயிர் பால் எல்லாமே இருக்கும், தேனு முதற்கொண்டு எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
அப்ப அதுல ஒரு பொருளாவது நம்ம வந்து வாங்கி கொடுக்கணும்.
ம்.
ஏதோ கோயிலுக்கு போறோம் வந்தோம் அப்படிங்க கூடாது. நீங்க எப்படி ஒண்ணுமே வாங்காம நீங்க எப்படி கையை வீசிட்டு போயிடுறீங்களோ அது அந்த கஷ்டத்தை மீண்டும் மீண்டும் நீங்க பட்டுட்டே இருப்பீங்க. நீங்க ஏதாவது வாங்கி கொண்டு போய் கொடுத்து சாமியை திருப்திப்படுத்தும் வகையில உங்களுக்கு இன்னும் மேல்மை மேல்மையாவும் உங்களுக்கு நிறைய வந்து சேரும்.
ம். ம்.
இதுதான் உண்மையானது. அதனால இல்லாம நம்ம இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது சாப்பிடாம கிடக்கமா, இல்லைன்னு சொல்லிட்டு யாராவது வந்து ஒரு துணி உடுத்தாம இருக்கமா, இல்லைன்னு சொல்லிட்டு தலைக்கு எண்ணெய் வைக்காம இருக்கமா, அப்படி யார் இருப்பார்? பரதேசி ரோட்ல திரியிறவங்க தான் இருப்பாங்க.
ம்.
இருக்கிறவங்க நம்ம இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா நம்ம மனசு போதுங்கிற மனம் வரவே வர்றதில்லை. அதே மாதிரி அன்னதானத்துக்கு வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய், தீபத்துக்கு காய்கறிகள், பூவு, பழங்கள் எதுனாலும் அவங்க வந்து இருக்கிறவங்களால இல்லாதவங்க கூட இதை வந்து செய்ய முடியும், செய்யணும்.
ம். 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 ம்.
அதாவது என்னுடைய நம்ம ஆசிரமத்துக்கு வந்து சிவனை கும்பிடுங்கன்னு சொல்றதுக்காக எடுத்துட்டு வாங்க நான் சொல்லல.
ம்.
வர முடியாதவங்க இருப்பாங்கல்ல, எட்டாத தூரத்துல எல்லாம் இருப்பாங்கல்ல, அங்க அக்கம் பக்கத்துல ஏதாவது ஒரு சிவன் கோயில் இருக்கும் இல்லையா, அங்கேயாவது இவங்க போய் இதுகளெல்லாம் செய்யணும் கண்டிப்பா.
ஆமா, ஆமா. ம். நிச்சயமா, நிச்சயமா.
இப்படி
நல்ல ஒரு தகவல்மா. ஏன்னா நீங்க சொல்றது கரெக்ட். எதுவுமே இல்லாம ஒரு ஆலயத்துக்கு செல்றது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். நம்மளால என்ன முடியுதோ அதை நம்ம செஞ்சுட்டு வர்றதுதான் சிறப்பு தரும்.
இப்ப நான் ஹரித்துவார் போறேன், ரிஷிகேஷ் போறேன், கேதார்நாத் போறேன், பத்ரிநாத் போறேன், அமர்நாத், உச்சன் கால்கா போறேன், ஓம்பருதம் போறேன்.
நல்ல தகவல். ம்.
இப்படி எல்லா இடத்துக்குமே போகும்போது அங்கே என்னால முடிஞ்ச நெய், அங்க நெய் வந்து நெய்யை எடுத்துட்டு போய் அவங்க உடம்புல நாங்களே கையாலேயே அபிஷேகங்கள்லாம் பண்ணுவோம், தவங்கள் புரிவோம்.
ம்.
அதே மாதிரி அவங்கள சாப்பிட சொல்லி பிரசாதங்கள்லாம் வைப்போம், படையல். ஆனா வந்து நாங்க வச்சுட்டு கண்ணை மூடிட்டு உட்கார்ந்து இருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தா அது காணாம போயிடும். அதுக்காக சிவபெருமான் வந்து எடுத்து சாப்பிட்டாரான்னு இல்லை, ஜீவராசிகள் மூலியமா அதை எடுத்து செல்லப்படுவார்.
ம்.
ஏதாவது ஒரு ஜீவராசிகள்.
ம்.
ஒரு கோயில் இருக்கு, வெறும் எலிகளா இருக்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஜுவாலாமுகின்னு ஒரு கோயில் இருக்கு. அங்க வந்து நான் அப்பெல்லாம் வந்து நான் போகும்போது இந்த மொபைலோ கேமராவோ வீடியோவோ எதுவுமே கிடையாது.
ம். ம். ம்.
ஆனா இப்ப வந்து அவ்வளவு இது இருக்கு. இப்ப நான் நல்ல விஷயங்கள் லைவ் காட்டெல்லாம் வைக்கலாம்.
ம்.
அதுக்காக இப்ப mahashivratri முடிச்சதும் நான் வந்து அப்படி யாத்திரை கிளம்புவேன். நான் யாத்திரை கிளம்புறதுக்கு அடுத்த இதுல வந்து இந்த மாதிரி மக்களுக்கிட்டேயே நான் வாங்கி செய்யாம இறைவன்ட்ட கேட்டிருக்கிறது, நான் செய்யணும் மக்களுக்குன்னு ஆசைப்படுறேன்.
ம். ம்.
காலங்காலமா அதை தான் ஆசைப்படுறேன்.
ம்.
ஆனா என்கிட்ட செய்யக்கூடிய அளவுக்கு இறைவன் எதுவும் கொடுக்கல. கொடுத்தா அவங்களுக்காக என்னுடைய உயிர் முதற்கொண்டு என்னோட உயிர், ஆவி, உடல் எல்லாமே மக்களுக்காக தான், அவங்களுக்காக தான்.
நிச்சயமா, நிச்சயமா.
அவங்கதான் என்னுடைய பரிவாரம், என்னுடைய குடும்பம், அவங்களுக்காக வாழுவேன், அவ்வளவுதான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. வேற எதுவும் கேட்கணுமா?
கண்டிப்பாம்மா, நல்ல தகவல் கொடுத்திருக்கீங்க. mahashivratri அன்னைக்கு நீங்க பெரிய யாகம் வளர்த்து கலசம் வச்சு பூஜைகள்லாம் பண்ண போறேன் அப்படின்றதும் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா ஓரளவுக்கு
பெரிய யாகம் பண்ணல, ஒரு சில அதாவது சிறிய மாதிரி கடவுளுக்கு திருப்தி ஆகக்கூடிய யாகங்கள் பண்ண போறேன்.
யாகங்கள் கண்டிப்பா.
அதுல முதியோர்கள், மூதார்கள், முன்னோர்கள், பித்திருக்கள் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆத்ம சாந்தி பூஜையும், அது மாதிரி இந்த தோசை நிவர்த்தி பண்ண சொல்லி பூஜையெல்லாம் பண்றாங்க இல்லையா, அவங்க ஒரு உங்களுக்கு குடும்பங்களும் நல்லா இருக்கணும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி செய்ய முடியாதவங்களுடைய குடும்பமும் நல்லா இருக்கணும். இந்த சன்னிதானத்துக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நான் பிரார்த்தனை வச்சுக்கிறேன்.
நிச்சயமா அங்க வர எல்லாருக்குமே நற்பலன்கள் கிடைக்கட்டும்னு நானும் பிரார்த்தனை பண்றேம்மா.
அவ்வளவுதாம்மா.
நன்றிகள்.
ஹரஹர மகாதேவ். நன்றி, நன்றி, நன்றி.